ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்று தவக்கால இறை சிந்தனையாக தியானிக்க இருக்கிற பகுதி சினம். அதற்கான இறைவசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 19ஆம் இறைவசனம். என் சகோதர சகோதரிகளை, இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் கேட்பதில் வேகமும் பேசுவதிலும் சினங்கொள்வதிலும் தாமதம் காட்ட வேண்டும். Praise the Lord. ஆண்டவர் நம்மிடம் சில எதிர்பார்ப்பு வைக்கிறார். எப்போது நாம் சினங்கொள்வோம்? நம்மளுக்கு பிடிக்காத காரியம் நடக்கும்போது, பிரியமற்ற தன்மைகள் நடக்கும்போது, சில காரியங்கள் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத போது. இது சினம் என்பது நம்முடைய இயல்பான குணம். ஆனால் அது அளவுக்கு மீறி போகிடக்கூடாது. அது ஒரு நம்முடைய விருப்பத்தை தெரிவிக்கிற ஒரு செயலாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆனால் இந்த சினம் கொள்வதையே ஒரு வேலையாக எப்போது நாம் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லாவற்றிலும் நிதானிக்க சொல்கிறார். எல்லாவற்றையும் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள சொல்கிறார். எல்லாவற்றையும் சகித்து போக சொல்கிறார். இவ்வாறு இருக்கும்போது நாம் சினம் கொள்வது ஆண்டவருக்கு பிரியமற்ற செயலாக இருக்கும். சினம் கொள்ளும்போது நாம் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்க முடியாது. சினம் கொள்ளும்போது நாம் மற்றவர்களை தீர்ப்பிட ஆரம்பிப்போம். சினம் கொள்ளும்போது நாம் மற்றவரிடம் ஆண்டவருடைய அன்பை காட்ட முடியாது. இது இத்தகைய தன்மை உடையதாக இருக்கிறது. இந்த உலக சினம் தான் தான் என்ற மேட்டிமையும் கொண்டு வரும். எனக்கு தான் எல்லாம் தெரியும், எல்லோரும் என்னிடம் கேட்க வேண்டும், யாரும் என்னிடம் கேட்க மாட்டார்கள் என்று தனித்துவத்தை, தன்னை பெருமைப்படுத்த செயலை செய்ய வைக்கும் ஒரு பண்புதான் சினம். அதை ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற ஜனமாகி நீங்கள் நானும் அதை செய்யக்கூடாது என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார். ஏனென்றால் ஆண்டவருடைய தன்மையை பாருங்களேன். அவருடைய கோபமோ ஒரு நொடியாம், ஆனால் அவருடைய அன்போ நீடிய பொறுமை உள்ளதான். ஹல்லேலூயா. அப்போ நீங்கள் நானும் இந்த உலகத்தரை போல வாழ அழைக்கப்படாமல் ஆண்டவருடைய இயல்பின்படி அவருடைய சாயலின்படி படைக்கப்பட்ட நீங்கள் நானும் இந்த சினம் என்ற ஆணி வேரை இந்த தவக்காலத்திலே வேரோடு பிடுங்கி போடும்படியாக நாம் தியானிக்க வேண்டும். இந்த சினம் அநேகருடைய வாழ்க்கையை கெடுத்துவிடும். உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கும், புரிதல் இல்லாமல் இருக்கும். ஆனால் அநேகர் வீட்டில் இந்த சினத்தினால கணவன் மனைவியிடம் பேசாமல், மணவன் கணவிடம் பேசாமல் எத்தனையோ வருடங்கள். இதனால் குழந்தைகள் பாதிப்பு அடைகிறது.
இதெல்லாம் கிறிஸ்துவ குடும்பத்தில் நடக்கலாமா? யோசிச்சு பாருங்க. அவ்வாறு செய்யும் போது ஆண்டவர் தானே அங்கு காயப்படுகிறார். அழகாக சொல்லப்படுகிறது எபேசியர் 4ஆம் அதிகாரம் 26ஆம் இறைவசனத்தில், சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும். அல்லேலூயா. நாம் சினம் கொள்வது என்பது நம்முடைய எதிர்பார்ப்பை வெளிப்படுத்துவது ஓகே, ஆனால் அதே பாவமாக மாறிவிடக்கூடாது. எப்போது பாவமாக மாறும்? ஒரு காரியத்தை தொடர்ந்து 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 செய்யும் போது அது பாவமாக மாறுகிறது. நான் என்ற அதிகாரம் வந்தாலே பாவமாக மாறுகிறது, கீழ்ப்படியாமல் இருந்தாலே பாவமாக மாறுகிறது. அப்போது சினமுற்றால் நாம் பாவம் செய்யாத இருக்க வேண்டும். அல்லேலூயா. திருப்பாடல் ஆசிரியர் 37ஆம் அதிகாரம் 8ஆம் இறைவசனம் இவ்வாறு சொல்லப்படுகிறது, வெண் சினம் கொள்ளாதே, வெகுண்டிருந்ததை விட்டுவிடு, எரிச்சல் அடையாதே, அதனால் தீமைதான் விளையும். ஒரு சிலர் பார்த்தா எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு வந்துட்டே இருப்பாங்க, காரணமே தெரியாது. இப்போ வெளியே போகிறோம், அலுவலகத்துக்கு செல்கிறோம், சில காரியங்கள் நம்மளை வந்து அமுத்தலாம், சில காரியங்கள் வந்து மனதில் நம்ம நிறுத்தி தியானித்து கொண்டிருக்கலாம். அது நிமித்தம் சில நம்மளை வெளிப்படுத்துகிற தன்மைகள் மாறலாம். ஆனால் எப்போதுமே எரிச்சலாய் சிரிப்பு என்பதை மறந்து, தன் ஆண்டவர் கொடுத்த அழகான சாயலை மறந்து, அன்பு காட்ட வேண்டிய அன்பு காட்டுவதை மறந்து, எப்போது பார்த்தாலும் கடுகடுகென்று இருக்கும்போது, இதே ஆண்டவர் எப்போதுமே நம்மளுக்கு கோபம் கொண்டே இருந்தார்னா, சினம் கொண்டே இருந்தார்னா, முகத்தை தூக்கி கொண்டே இருந்தார்னா, நாம் செல்லும் போதெல்லாம் நம்மிடம் பேசாமல் இருந்தார்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போலதான் நாம் ஒவ்வொருவருமே சினம் கொள்வதை தடுத்து விட வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் சொல்றது போல கோபம் எங்கே இருக்கோ அங்கதான் குணம் இருக்கும். அல்லேலூயா. அது உலக நீதி. ஆனால் ஆண்டவருடைய தன்மை படைக்கப்பட்ட நீங்கள் நானும் அந்த குணம், அந்த உவமை நம்மளுக்கு ஒத்து வராது. உலகத்தின் போக்கின்படி போயாமல் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ நீங்கள் நானும் அழைத்திருக்கோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 29ஆம் இறைவசனம் இவ்வாறு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. பொறுமை உள்ளவர் மெய் அறிவாளர், எளிதில் சினங்கொள்வர் தம் மடமையை வெளிப்படுத்துவர். அல்லேலூயா. பொறுமை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. சாந்த குணம் உள்ளவர் தான் இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்களாம். மோசேயை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். இந்த பூமி எங்கும் உள்ள அனைத்து மனிதர்களையும் காட்டிலும் இவர் சாந்த குணம் உள்ளவர்.
யோசித்து பாருங்களேன், அந்த தன்மை மோசேயிடம் இல்லாமல் இருந்தால் 5 லட்சம் பேர்களை, ஜனங்களை தன்னை வழிநடத்துவதற்கு எதுவாக அவர் எடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். அவர்கள் செய்த ஒவ்வொரு முறுமுறுத்த காரியங்களையும் சகித்து கொள்ள முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். அப்போ ஆண்டவர் ஏதோ நம்மிடம் இதை எதிர்பார்க்கிறார் என்றால், ஆண்டவர் உங்களையும் என்னையும் கொண்டு பெரிய காரியம் செய்ய ஆசைப்படுகிறார். அநேக பேரை வழிநடத்தும்படியாக உங்களை என்னையும் அழைத்திருக்கிறார். ஏதோ நம் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு யாருன்னே தெரியாது, எனக்கு என்ன இருக்கு என்று நினைக்க வேண்டாம். உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார். சாதாரண மனிதன் மோசேதான் அவர் அழைத்து தன் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படியாக அழைத்த ஆண்டவர் தான் நீங்கள் உன்னையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், நீர் எனக்கு தேவை. அப்போது நம்முடைய குணம், நம்முடைய தன்மை மாற வேண்டும். இந்த சினம் என்ற ஆணி வேறு இந்த தவக்காலத்தில் இருந்து பிடுங்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது ஏன் செய்யணும்? அப்புறம் கூட சில கேள்விகளை எழுதலாம். ஏன்னா யாக்கோபு திருமுகம் 1ஆம் அதிகாரம் 20ஆம் இறைவசனம் இவ்வாறு சொல்லப்படுகிறது. ஏனெனில் மனிதரின் சினம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேற தடையாயிருக்கிறது. பிரைஸ் எல்லாம் ஹல்லேலூயா. நம் ஆண்டோடைய இறை திட்டத்தை, தந்தையாம் கடவுளுடைய இறை திட்டத்தை செய்வதற்கு இந்த சினம் தடையா இருக்கிறதா. ஒரு உதாரணத்தை எடுத்துக்கோங்களேன். ஒரு நபரிடம் போய் ஆண்டவர் போய் பேச சொல்லுவார், ஆண்டுடைய இறைவார்த்தையை சொல்ல சொல்லுவார், அவருக்கு உதவி செய்ய சொல்லுவார். ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் சில வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள், சினம், சீற்றம் இதெல்லாம் இருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் ஆண்டவர் அந்த மகனையோ மகளையோ உங்களை கொண்டு சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கலாம். அவருடைய இறை திட்டமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் இல்லை ஆண்டவரே, அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா, நான்லாம் பேச முடியாது, அவரை பார்த்தா எனக்கு கோபமாக இருக்குது அப்படி சொல்லுவோமா? சொன்னால் என்ன ஆகும்? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போயிடும், அந்த ஆத்மாவை இழந்து விடுகிறோம். அல்லேலூயா. இது அநேக காரியங்கள் இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு உதாரணம் சொல்கிறேனே, எனக்கு கூட பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அறியாமல் இருந்து அநேக காரியங்கள் எனக்கு ரொம்ப கோபம் வரும், எரிஞ்செரிஞ்சு விழுவேன். என் மனைவியை திட்டுவேன், எது கோவப்படுறேன்னு தெரியாது, சொருன்னு கோபம் வந்துடும். அதனால் என்னாச்சு, ஆண்டுடைய திட்டத்தை என்னால் செய்ய முடியல. ஆண்டவர் அழைத்திருந்தும் என் திட்டத்தை உண்மையாக செய்ய முடியல. மனிதர்கள் ஆண்டுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆமாம், இவர் ஆண்டவர் வார்த்தையை பேசுகிறாரு, ஆனால் இவர் தன்மை சரியில்லையே. அப்போது யாருடைய செயல் அங்கே தூஷணம் அடையுது?
யோசிச்சு பாருங்க. அவருடைய நாமம்தான், அவருடைய நாமம்தான் அங்கே தூஷிப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போது என்று எப்போது அதை நான் உணர்ந்து கொண்டு தூயாவின் துணையோடு நான் மாற்றம் பண்ணினேனோ அதே ஒவ்வொருவருமே இவர் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய தன்மை உடையவர்கள். அதுக்கப்புறம் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்கள் ஏற்றுக்கொண்ட விதமாக வேறு விதமாக இருந்தது. அப்போது ஒரு ஆண்டவருடைய காரியத்தை நடப்பிக்கிறதற்கு நம்முடைய குணமும் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. அப்போது இந்த சினத்துக்கு பதிலாக என்ன இருக்கணும்? அன்பு இருக்கணும், தாழ்ச்சி இருக்கணும், பொறுமை இருக்கணும். இதெல்லாம் ஆண்டவருடைய ஆவியானவருடைய கனிகள். அல்லேலூயா. இந்த கனிகளை ஒவ்வொரு நாளும் கேட்கும்போது அல்லேலூயா ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். யாராக இருந்தாலும் உதவி செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. ஜெபிப்போம். அன்பு இரக்கமுள்ள பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு மகாராஜாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், கனம் பண்ணுகிறோம் தகப்பனே. அப்பா, இந்த நாளிலும் கூட ராஜா, இந்த சினம் என்ற ஒரு செயலை, குணத்தை இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரன் வாழ்க்கையிலிருந்து எப்போது தகப்பன் ஆண்டவரே இந்த வார்த்தை குத்தப்பட்டு, இந்த வார்த்தை சுகமளிக்கிற வார்த்தை, உயிருள்ள வார்த்தை எப்போது அவர்கள் மத்தியிலே அப்பா தகப்பனே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவதாக ராஜா, சாந்த குணமுள்ளவர்களாய் மாறுவதாக, அப்பா நீடிய பொறுமை உள்ளவர்களாய் மாறுவதாக, உம்முடைய சுவாபத்தை எப்போது கேட்கிற ஒவ்வொரு மேலும் அப்பா நீங்கள் வைப்பதற்காக நன்றி. இந்த நிமித்தம் அப்பா தகப்பன் உம்முடைய காரியத்தை செய்ய முடியாமல் தடை இருக்கிற எல்லா தடைகளும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகி போவதாக. எப்போது இந்த தவக்காலத்தில் தகப்பனை எஞ்சியிருக்கும் நாட்களை யாரெல்லாம் இப்போ தகப்பனை தம்மை அர்ப்பணிக்கிறார்களோ அவளை எடுத்து நீ வல்லமையாய் பயன்படுத்துவீராக ராஜா. உம்முடைய சுபாவத்தை தருவீராக, உம்முடைய அன்பை தருவீராக, உம்முடைய தாழ்ச்சியை தருவீராக, அப்போ உம்முடைய நீடிய பொறுமையை தருவீராக. அது நிமித்தம் அநேகரை ஆண்டவருக்கு ஆதாயமாக்கிக் கொள்ள உதவி செய்வீராக. இம்மட்டும் உதவி செய்ய எபினேசர், இனியும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறீர். சகல துதிகன மகிமை யாவற்றையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவர் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து நாம் ஜெபிக்கும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.